Adani Crisis முடிந்து விட்டதா? இதுதான் இன்றைய தலைப்பு. பணம் ரேஸ் பண்ண அதானி கம்பெனி மார்க்கெட்டுக்கு வராங்க. மதிப்பீடு நிறுவன அளவில் ரொம்ப அதிகமாக இருந்ததுங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. அத்தகைய அதிக மதிப்பீட்டில் பங்குகளை வாங்க வேண்டுமென்றால் நிறுவனம் அதிவேகமாக வளர்ந்து அதை ஜஸ்டிஃபை பண்ணணும். அப்போதான் மார்க்கெட் ஹை வேல்யூவேஷன் கொடுத்து ஒரு இஷ்யூவை வாங்குறதுக்கு முகாந்திரம் இருக்கு. இன்னைக்கு பிஇ ரேஷியோ அதிகமாக இருக்கு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, சமீப காலத்துல பண்ண முதலீடுகளும் இதுக்கப்புறம் பண்ண போற முதலீடுகளும் அந்த பிஇ ரேஷியோவை ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி இருக்கணும். அப்ப என்ன அர்த்தம்? நிறுவன லாபம் அதிவேகமாக வளர வேண்டும். இது நடக்காது என்பது ஒரு முதலீட்டுவாதமாக இருக்கலாம். ஆனா அதானி இஷ்யூ தோற்று போனது முதலீட்டு வாதங்களினால் அல்ல என்பதை நம்ம இந்த இடத்துல தெளிவா புரிஞ்சுக்கணும். அது தோற்று போனது நம்பிக்கையின்மை உருவாக்கப்பட்டதுனால மட்டும்தான். அந்த நம்பிக்கையின்மை எப்படி பிரதிபலித்தது அப்படிங்கிறதையும் ஸ்டாக் மார்க்கெட்ல நம்ம பார்க்கணும். அந்த ஸ்டாக் டெய்லி கீழே வருது, எல்லா குரூப் ஸ்டாக்கும் விழுது. எப்படி விழுது? சர்க்கியூட் ஃபில்டர் உள்ள ஸ்டாக்கு பல நாட்களுக்கு லோவர் ஃப்ரீஸ்ல போகுது. அடுத்தது சர்க்கியூட் ஃபில்டர் இல்லாமல் இருக்கக்கூடிய F&O stocks 2-3 நாள்லயே கிட்டத்தட்ட 3ல் 2 பாகம் மதிப்பிழக்கின்றன. அதுதான் அதானி என்டர்பிரைஸ்க்கு ஆச்சு. போர்ட்டுக்கு மற்ற கம்பெனிஸ்க்கு அதை விட கொஞ்சம் கம்மியாகுது. நம்பிக்கையின்மை வந்தால் இதுதான் நடக்கும் என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆகவே அந்த நம்பிக்கையின்மையை உருவாக்கி இதை அச்சீவ் பண்ணியாச்சு. பட் அந்த பாயிண்ட்ல எல்லாரும் என்ன சொல்றாங்க? ஒரு நல்ல செய்தி அப்படின்னு இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே விழுற அன்னைக்கு பலர் சொல்லக்கூடிய அளவுல தான் நம்முடைய பொருளாதார புரிதலே இருக்கிறது. ஒரு கம்பெனியினுடைய ஸ்டாக் 30% ஒரு நாள்ல விழுதுன்னா அது அந்த கம்பெனி ஷேர் ஹோல்டரோட நிற்காதுங்கிறது கூட நமக்கு முக்கியம் இல்லை. அந்த கம்பெனி விழணும், அந்த கம்பெனியுடைய மதிப்பு குறையணும், அந்த கம்பெனி அழியணும். இந்த மாதிரி ஒரு ரொம்ப சுருக்கமான குறுகிய வட்டத்துக்குள்ள நம்ம வந்துட்டோம். அந்த இடத்துல முதலீட்டு பார்வைகள்லாம் மங்கி போயிடுச்சு. சரி, 3000 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருந்த அதானி என்டர்பிரைசஸ் 1000 ரூபாய்க்கு வருது. அந்த பாயிண்ட்ல எல்லாரும் கொக்கரிக்கிறாங்க, ஹாப்பியா இருக்காங்க. அந்த ஷேர் இன்னும் கீழே போகணும்னு சொல்றாங்க. அங்கேருந்து அது ரிவர்ஸ் ஆயிடுது. இது எதுவுமே நான் ப்ரெடிக்ட் பண்ண போறதில்லை, அது என்னோட Business உம் கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி கம்பெனிஸ் நிறுவன மதிப்பு என்பதே அவ்வளோ எளிதில் ப்ரெடிக்ட் பண்ணக்கூடியது இல்லைன்றதான் என்னுடைய வாதம். அதனால தான் அதுலேருந்து தள்ளி இருக்கணும் அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் தொடர்ந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு கம்பெனி ரொம்ப வேகமாக வளர ட்ரை பண்ணும்போது என்னை பொறுத்த வரைக்கும் அது சற்றே தள்ளி இருந்து பார்க்க வேண்டிய ஒன்று. 2000ல் ஐடி பூம்லேயே நான் இதைத்தான் பண்ணேன்.
2008 இன்ஃப்ரா பூம்லேயும் நான் இதைத்தான் பண்ணேன். இன்னைக்கு இந்த அதானி பூம்லேயும் நான் இதைத்தான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் யார் ஆட்சியில் இருந்தாலும், எந்த கட்சி கவர்மெண்ட்ல இருந்தாலும், யார் நிதியமைச்சராக இருந்தாலும், இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக வளரக்கூடிய விஷயங்கள், அதிவேகமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் இருந்து தள்ளி இருந்து பார்ப்பது தான் என்னுடைய முதலீட்டு அணுகுமுறை. அதிலிருந்து தான் என்னுடைய முதலீட்டு பார்வைகள் எல்லாமே வருது. இது பார்க்குறவங்களுக்கு எந்த அளவு புரியுது புரியலை அப்படிங்கிறது என்னுடைய கண்ட்ரோலில் கிடையாது. ஆனால் என்னை தெரிஞ்சவங்களுக்கு இது நல்லா தெரியும். ஏன்னா கான்ட்ரேரியன் இன்வெஸ்டிங் என்பதே இது மாதிரி எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களிலிருந்து தள்ளி இருந்து பார்ப்பதுதான். வேல்யூ இன்வெஸ்டிங் என்பதும் அதனுடைய நீட்சி தான். ஸோ இது ரெண்டையும் செய்யறேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னாக்கா, இதிலிருந்து தள்ளி நின்று பார்க்க வேண்டிய ஒரு முக்கிய தேவை நமக்கு இருக்கிறது. அந்த அசட் ரொம்ப சீப்பாக வந்தாதான் நம்ம அதை திரும்பியே பார்க்கணும். அதற்கான காலகட்டம் இந்த கிராஷ்ல கூட வரலைங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. பிறகு எப்படி இந்த நிறுவனங்கள் மறுபடியும் எழுந்து நிற்கக்கூடிய ஒரு இடத்திற்கு வருகின்றன பங்குச்சந்தையில அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிப்போர்ட்ல பல விஷயங்கள் சொல்லப்பட்டன. மதிப்பீடு சம்பந்தப்பட்டது, ப்ரமோட்டர் ஷேர் பிளெட்ஜு, பல விஷயங்கள். இதுல நிறைய ஜிகினா வேலை, புருடா வேலைகளும் நிறைய இருந்ததுன்றதான் உண்மை. அதனாலதான் அந்த ரிப்போர்ட்டை பத்தி நான் பேசவே மறுத்தேன். இப்ப அதை அஸ்வத் தாமோதரன் மாதிரி ஒருத்தர் எடுத்து மதிப்பீடை பத்தி பேசுறாரு. சரி, அவர் சொன்னா மறுப்பீங்களா? பாத்துக்கோங்க. சரி, மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு உரிமை இருக்கிறது. எல்லா சுச்சுவேஷன்லையும் ஒரு கம்பெனி இந்த மாதிரி ஒரு இடியாப்ப சிக்கல்ல மாட்டும் போது மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு ரைட் இருக்கு. அது என்னன்னா, தன்னிலையை விலக்கிக் கொள்வதற்கு, தனது உரிமையை நிலைநாட்டிக் கொள்வதற்கு, தன் பங்குதாரர்களின் உரிமையை தூக்கி பிடிப்பதற்கு, இதெல்லாம் அவங்களுடைய ரைட் அண்ட் டியூட்டி. அதை அந்த மேனேஜ்மெண்ட் செஞ்சுதான் ஆகணும். அப்படி என்ன செஞ்சாங்க அதானி குரூப்பு? அவங்க பேர்ல இருக்கக்கூடிய பிளெட்ஜ், ப்ரமோட்டர் வாங்கின கடன்களை திருப்பி கொடுக்குறாங்க. அதுவும் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9,000 கோடி ரூபாய் திருப்பி கொடுக்குறாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, இவங்க ரேஸ் பண்ண நினைச்ச பணம் 10,000 கோடி ரூபாய் ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட். 9,000 கோடி ரூபாய் ப்ரமோட்டர் லோனை அடைச்சிருக்காங்க. எப்படி? ஆனா அடைச்சிருக்காங்க. அடைச்ச உடனே அந்த கம்பெனிஸ்ல இருந்த ரிஸ்க் சடனா மார்க்கெட்டுக்கு வேற மாதிரி தெரியுது. இதனாலதான் அந்த ஸ்டாக்ஸ்ல ஒரு சின்ன பவுன்ஸ் வந்திருக்கு. சின்ன பவுன்ஸ் இல்ல, சிக்னிஃபிகண்ட் பவுன்ஸ்னு வச்சுப்போம். ஆனாலும் இதோடு இந்த பிரச்சனைகள்லாம் அடங்கி விட்டதா அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது, உறுதியா கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். என்ன ரீசன்னா, இவங்க எப்படி வேகமாக வளர நினைத்தார்கள்? ரெண்டு விஷயங்கள்.
ஃப்ரெஷ் கேபிட்டலை வச்சு தான் வேகமாக வளர நினைச்சாங்க. இது எங்கேருந்து வந்தது? ஒரு பக்கம் கடன்லேருந்து வந்தது. கடன்லேருந்து வாங்கி க்ரோ பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்க க்ரோ பண்ணிட்டாங்க. இனிமே வளரணும்னா ஈக்விட்டி வந்தாகணும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஹிண்டன்பர்க் அட்டாக்ன்றது அவங்க ஈக்விட்டி ரைஸ் பண்றதன் மேல ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக். இப்போ அவங்க என்ன பண்ண முடியும்? அதானி குரூப்பு கடனை குறைச்சிக்கிட்டே போகணும். அப்படி குறைச்சிக்கிட்டே போய் தங்களுடைய பொசிஷனை வந்து மார்க்கெட்டுக்கு வேற மாதிரி தெரியப்படுத்தணும். ப்ரமோட்டர் கடனே வாங்கக்கூடாது, இருக்கிற கடன்லாம் அடைச்சி க்ளீனாக வச்சுக்கணும் பளிங்கு மாதிரி. அப்படி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த Business வளர்ச்சியும் நிறைய பண்ணி காட்டணும். நிறுவன அளவில் மதிப்பை கூட்டி காட்ட வேண்டும். நீங்க பார்க்கக்கூடிய ஹை பிஇ மாடரேட் பிஇயா தெரியிற அளவுக்கு வரணும். மறுபடியும் வளருவோம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை இன்வெஸ்டர் கொடுத்தா மறுபடியும் அவங்களுக்கு கேபிட்டல் கிடைக்கும். அந்த கேபிட்டல் எங்கேருந்து கிடைக்கும்? என்னை பொறுத்த வரைக்கும் பப்ளிக் கிட்டேருந்து கிடைக்காது. இந்த முறையே, இந்த FPO என்பதே பணம் ரைஸ் பண்றதுக்கு ஒரு தவறான அணுகுமுறைன்னு நான் ட்விட்டர்ல ஓப்பனாகவே சொல்லியிருக்கேன். எப்போ இஷ்யூ ஃபெயில் ஆகிறதுக்கு முன்னாடியே. என்ன ரீசன்னாக்கா, நீங்க இந்தியாவில் இருக்கீங்க, இங்க நிறைய ஃபோர்ஸஸ் இருக்கு, பெரிய கம்பெனிஸ்க்கு எதிர்ப்பா நிறைய ஃபோர்ஸஸ் இருக்கு, மீடியால இருக்கு, பாலிடிக்ஸ்ல இருக்கு, எல்லா இடத்துலையுமே இருக்கு. ஸோ இந்த ஃபோர்ஸஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க பணம் ரைஸ் பண்ண போகும்போது அதற்கு எதிராக பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுப்பார்கள். ஒவ்வொரு முறை திருபாய் அம்பானி பணத்தை ரைஸ் பண்ண போகும்போதும் இந்த மாதிரி இருந்தது. ஒரு நியூஸ் பேப்பர் அவருக்கு எதிராகவே இயங்கும், சில பத்திரிகைகள் இருக்கும், சில பேர் இதையே முழு நேர வேலையாக செய்தவர்கள்லாம் இருக்காங்க. அவர்கள் யார் என்பது உங்களுக்கு தெரியும். ஸோ அவர்களெல்லாம் கடந்து தான் அவர் பணத்தை ரைஸ் பண்ண ட்ரை பண்ணாரு. ஒரு ஸ்டேஜுக்கு மேல என்ன பண்ணாங்க ரிலையன்ஸ்? பப்ளிக் இஷ்யூவே வரல. 2020 என்ன பண்ணாங்க ரிலையன்ஸ்? பிரைவேட் பிளேஸ்மெண்ட் பண்ணாங்க. முதல்ல பிரைவேட் கேபிட்டல் ரைஸ் பண்ணி அதுக்கப்புறம் ரைட்ஸ் இஷ்யூவோட டிஸ்கவுண்ட் வராங்க. அந்த ரைட்ஸ் இஷ்யூல முகேஷ் அம்பானி 29,000 கோடி கிட்ட கிட்ட போடுறாரு. இன்னைக்கு அதானியை பத்தி இவ்வளவு கேள்வி கேட்கிறாங்களே, அந்த 29,000 கோடி எங்கேருந்து வந்ததுன்னு யாராவது ஒருத்தர் கேட்டாங்களா? கேட்க மாட்டாங்க. ஏன்னா அந்த மெத்தட் அவ்வளோ சேஃபா கொண்டு போறாங்க அவங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதானி அந்த மெத்தடை சரியா கொண்டு போகலை அப்படிங்கிறது தான் உண்மை. பிரைவேட் கேபிட்டல்ல ஹையர் ரிஸ்க் டேக்கர் கிட்டேருந்து எடுக்கிறது தான் சரியான வழி. அது ஸ்ட்ராட்டஜிக் இன்வெஸ்டராக இருக்கலாம், டோட்டல் மாதிரி, அல்லது வில்மார் மாதிரி இருக்கலாம், அல்லது அபுதாபி சாவரின் மாதிரி இருக்கலாம், கட்டார் மாதிரி இருக்கலாம். அவங்கள்ட்ட டைரக்டா வாங்கிருக்கணும் பணத்தை, அத்தோட நிறுத்தி இருக்கணும், QIP பண்ணிட்டு போயிருக்கணும். இதை FPO பண்ணது தான் என்னை பொறுத்த வரைக்கும் அதானி பண்ண மிஸ்டேக். இப்போ மறுபடியும் கிரெடிபிலிட்டி எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு மறுபடியும் அவங்க QIP மூலம் தான் பணம் ரைஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு பொருளாதார விபத்து, சந்தை விபத்து நடந்த பிறகு அதிலிருந்து மீண்டு வந்து மறுபடியும் பணம் ரைஸ் பண்ணுறது கொஞ்சம் டைம் ஆகும். அது வரைக்கும் சந்தை தொடர்ந்து இந்த குழுமத்தை சந்தேகப்படும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஆனாலும் நிறுவனத்திற்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது, ஒரு உரிமை இருக்கிறது. They have a right and a duty. அதை நீங்க மறுக்க முடியாது. எனக்கும் உங்களுக்கும் அந்த குரூப்பை பிடிக்காம போகலாம், அதுக்காக அவனுக்கு அந்த ரைட்டை எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கும் தன் ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு பண்ண வேண்டிய டியூட்டியை செய்யறதுக்கும் எல்லா உரிமையும் இருக்கு. ஸோ இன்றிலிருந்து என்னென்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஷேர் ஹோல்டர் பிளெட்ஜ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ப்ரொமோட்டர்ஸ். ஸோ இது ஒரு கிரெடிபிலிட்டி ஸ்டெப். அடுத்தது, நிறுவனங்கள் தன்னுடைய ஆப்ளிகேஷன்ஸை சரியா ஃபுல்ஃபில் பண்றாங்க அப்படின்னு தொடர்ந்து நமக்கு தரவுகள் வர வேண்டும். மூன்றாவது, இண்டிபெண்ட் ஆடிட் அப்படின்ற அந்த இடத்துக்கு இந்த போர்ட்ஸ் எல்லாம் நகர வேண்டும். ஸோ இவங்க சொன்ன அலிகேஷன்ஸ் எதுவுமே எந்த விதமான ஆதாரமும் இன்றி சொல்லப்பட்டவை என்பதை அவங்க ப்ரொசீஜர் மூலமாக நிரூபிக்க வேண்டும். அதுக்கு அடுத்தது, தங்களால மறுபடியும் அவங்களுடைய கடன்களை ரீஃபைனான்ஸ் பண்ண முடியும்னு ப்ரூவ் பண்ணணும். அது அடுத்த வருஷம் நடக்க வேண்டியது. இந்த இடைப்பட்ட காலத்துல இந்த இன்வெஸ்டர்ஸ் மறுபடியும் அவங்க மேல கான்ஃபிடன்ஸ் வச்சு QIP மூலமாக பணம் கொடுக்கிறார்களா இல்லையா என்பதை இந்த குழுமம் நமக்கு காட்ட வேண்டும். ஸோ கிரெடிபிலிட்டி ரீபில்டிங்ன்றது it will be a very slow process. அப்படித்தான் நடக்கும். தங்களுடைய கேபிட்டல் ரைசிங் கேப்பபிலிட்டியை ஓவர் எஸ்டிமேட் பண்ணதான் இன்னைக்கு அதானி குரூப்பினுடைய மிகப்பெரிய தவறு. அந்த தவறுக்கு தான் அவர்கள் இவ்வளவு பெரிய விலையை கொடுத்திருக்கிறார்களே ஒழிய இந்த ரிப்போர்ட்டுக்காக அவங்க விலையை கொடுத்தாங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த ரிப்போர்ட்டுங்கிறது அந்த தவறை எக்ஸ்பிளாய்ட் பண்ண ஒரு விஷயம். அதுக்கு அரசியல் காரணங்கள் இருக்கலாம், பொருளாதார காரணங்கள் இருக்கலாம், காழ்ப்பு இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனாலும் அவங்க அந்த வீக்னஸை எக்ஸ்போஸ் பண்ணது தவறு. அந்த வீக்னஸை எதிரிகளுக்கு எக்ஸ்போஸ் பண்ணதுனால தான் அவங்களுக்கு இந்த விஷயம் நடந்தது. இதை பார்த்து இந்த நிறுவனங்கள் எல்லாமே திவாலாகிவிடும் அப்படியெல்லாம் நிறைய பேர் நிறைய கற்பனைகளை ஓட விட்டார்கள். அந்த கற்பனைகள்ல எந்த முகாந்திரமும் இப்பொழுது இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏன்னா we have no evidence to suggest the companies can go bankrupt. Banks சொல்றான், எங்களுக்கு இந்த கம்பெனிஸ் வந்து ஆப்ளிகேஷனை ஃபுல்ஃபில் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு இன்கம் இருக்குன்னு. நீங்க பேங்க்ஸை பிலீவ் பண்ணுவீங்களா அல்லது ஒரு எங்கேயோ இருக்கிற அடையாளம் தெரியாத ஒரு நபர் கொடுக்குற ரிப்போர்ட்டை நம்புவீங்களா? நம்ம நாட்டில் இன்னைக்கு பேங்க்ஸை நம்பாம இருக்கக்கூடிய ஒரு மனநிலை நம்ம மைண்ட்ல இருக்கு. ஓகே, அந்த மனநிலை எந்த அளவுக்கு ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்கும் என்று நீங்களே முடிவு பண்ணீங்க. நான் அப்படிப்பட்ட ஒரு மனநிலைக்கு என்றைக்குமே போக மாட்டேன். ஏன்னா பேங்கிங்கிறது ஒரு டஃப் Business. அந்த பிஸ்னஸை சரியா பண்ணாதான் நம்ம நாடு இன்னும் வலுவான நாடாக வரும். ஸோ பேங்க்ஸை நம்பித்தான் ஆகணும். அவங்க செய்யக்கூடிய பல விஷயங்களை நம்ம ஊக்கப்படுத்தணும். தவறுகள் நடந்தால் அந்த தவறுகள் தவிர்க்கப்பட வேண்டும். தவறுகளை கடந்து மீண்டு வர வேண்டிய இடத்தில் தான் வங்கிகள் எப்பொழுதும் இருக்க வேண்டும்.
இதிலெல்லாம் நம்ம அரசியல் பாரபட்சம்லாம் கொண்டு வரவே முடியாது. அதுதான் என்னுடைய basic view on banks and their importance to economic activity. So ஒரு பேங்க்குக்கு முன்னாடி ஒரு ஹெட்ஜ் ஃபண்டோ ஒரு ஷார்ட் செல்லரோ வந்தானா நான் எடுக்கக்கூடிய பொசிஷன் டெஃபினட்டாக பேங்க் சைடில் தான் இருக்கும். I will not support these kind of characters. ஏன்னா அவங்க வந்து எந்த விதமான கிரெடிபிலிட்டி இல்லாத ஆளுங்க. அவங்களோட டெஃபினட்டாக பேங்க்ஸ்க்கு நிறைய கிரெடிபிலிட்டி இருக்கு, சோசியல் ரெலவன்ஸ் இருக்கு. ஆனாலும் இதையெல்லாம் கடந்து நாம எல்லாத்தையும் சந்தேகப்பட்டு எல்லாத்தையும் இகழ்ந்து எல்லாமே அழிந்துவிடும் என்று யோசிக்கக்கூடிய மனநிலைக்கு ஏன் வருகிறோம் என்ற கேள்வியை ஒவ்வொரு இன்வெஸ்டரும் தன்னை கேட்டுக்கொள்ள வேண்டும். அது அந்த பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. நான் கேட்டுக்க மாட்டேன், நான் ஏதாவது ஒரு வியூ எடுப்பேன், அந்த வியூவோட நான் ஸ்டிக் பண்ணிப்பேன், அந்த வியூ தப்பானா கூட நான் என் மைண்டை மாத்திக்க மாட்டேன்னு சொல்றதெல்லாம் ஒவ்வொருத்தருடைய சாய்ஸ். அதை உங்களுக்கே நான் விட்டுடுறேன். ஆனால் இன்னைக்கு அதானி குரூப் இந்த இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு போக ஒரு ஸ்டீப் கிளைம்ப் இருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. அந்த கிளைம்பை அவங்க ஏறி அந்த இடத்த அடையிறதுக்கு அவங்களுக்கு எல்லா உரிமையும் டியூட்டியும் இருக்கு. அதை அவங்க நிச்சயமா நிலைநாட்ட முயற்சிப்பார்கள் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. அதில் வெற்றி அடைகிறார்களா இல்லையா என்பதை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். ஏன்னா உங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கலாம், எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கலாம், அஸ்வத் தாமோதரனுக்கு ஒப்பீனியன் இருக்கலாம், யூடியூப் அறிவாளிகளுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கலாம். இந்த ஒப்பீனியன்ஸ் எல்லாமே நம்ம பொது வெளியில இருக்கு. யாரும் எதையும் மறைக்கவோ மறுக்கவோ முடியாது. எந்த ஒப்பீனியன் நிலைக்குது அப்படிங்கிறத காலம்தான் பதில் சொல்லும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அவசர ஜட்ஜ்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல போக மாட்டேன். அதே போல இன்னொருத்தருடைய பெயின்லையும் அவனுடைய சஃபரிங்லையும் நம்ம வந்து பெரிய குளிர் காயறது சந்தோஷப்படுறது நற்செய்தின்னு சொல்றதெல்லாம் வந்து ஒரு ராங்கான அப்ரோச்சுன்னு நினைக்கிறது என்னுடைய குணம். அதனால அந்த இடத்துக்கும் நான் போக மாட்டேன். பட் ஒரு ஓப்பன் மைண்டோட இந்த குரூப் எப்படி தன்னை நிலைநாட்டிக் கொள்ள முயற்சிக்கிறது என்பதை பாருங்கள். எங்க சக்சீட் ஆறாங்க, எங்க ஃபெயில் ஆறாங்கன்றதை அப்சர்வ் பண்ணுங்க. ஏன்னா இந்தியா வளர்வதற்கு இன்னும் நிறைய பேர் நிறைய ரிஸ்க் எடுத்து அசெட்ஸ் கிரியேட் பண்ணுவாங்க. இன்னும் புதிதான குரூப்ஸ் வரும். இதே ரிஸ்க்கை டாடா குரூப்பும் எடுப்பான், இதே ரிஸ்க்கை முகேஷ் அம்பானி எடுத்துக்கிட்டு இருக்கார் தொடர்ந்து கண்ட்ரிக்காக, இதே ரிஸ்க்கை L&T எடுத்திருக்காங்க 2008ல, இதே ரிஸ்க்கை மஹிந்திரா குரூப் இப்ப எடுக்க போறாங்க, சஜன் ஜிண்டல் எடுக்க போகிறார், எடுத்துக்கொண்டிருக்கார், எடுப்பார். இது போல வெல்ஸ்பன் குரூப் இருக்கு, அவங்களும் இதே போல ரிஸ்க் எடுக்கிறாங்க. இது மாதிரி ஒரு 100 குரூப் ரிஸ்க் எடுத்து அசெட்ஸ் கிரியேட் பண்ணி வெல்த்தை கிரியேட் பண்ண வேண்டிய இடத்துல இருக்காங்க. அவங்க வெல்த்தை கிரியேட் பண்ணுவாங்களா அல்லது லைபிலிட்டியை கிரியேட் பண்ணுவாங்களாங்கிறது ரொம்பவும் நுட்பமான பார்வைக்கு உட்படுத்தப்பட்டுத்தான் நமக்கு புரியும். அதை எடுத்தோம் கவுத்தோன்னு மேம்போக்காக ஜட்ஜ் பண்ணக்கூடாது என்பது என்னுடைய பேசிக் பிலீஃப். அதானி குரூப்புக்கும் அதே அப்ரோச்சை வைங்க, பாருங்க என்ன நடக்குதுங்கிறத தொடர்ந்து பார்ப்போம், இணைந்திருப்போம். இந்த முதலீட்டு பயணம் நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும். அந்த படிப்பினைகள் தான் முக்கியம். யார் விழுகிறார்கள், யார் எழுகிறார்கள், அதெல்லாம் இம்பார்ட்டன்ட் இல்லை. Learnings are most important. நான் சொன்ன ப்ரீவியஸ் சைக்கிள்ஸ் எல்லாத்துலேயுமே நான் பார்ட்டிசிபென்ட் கிடையாது, என் பணத்தை இதிலெல்லாம் வாங்கி வித்தது கிடையாது. ஆனாலும் ஒவ்வொரு விஷயத்தையும் க்ளோஸாக ஃபாலோ பண்ணதுனால தான் என்னால் இந்த விஷயங்களை தெளிவாக புரிந்து கொள்ள முடிந்தது. அதிலிருந்து சில லெசன்ஸ் எடுத்துக்கிட்டு அதை நம்ம இன்வெஸ்ட் பண்ற இடத்துல அப்ளை பண்ண முடிஞ்சது. இதெல்லாம் தான் ஒரு இன்வெஸ்டருக்கு முக்கியமே ஒழிய அதை சார்ந்து இருக்கக்கூடிய அரசியல் அல்லது அதை சார்ந்து இருக்கக்கூடிய லீகல் விஷயங்கள் அல்லது அதை சார்ந்து இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் பயாசஸ், இது எதுவுமே முக்கியம் இல்லை. இன்வெஸ்டருக்கு தான் என்ன கத்துக்கணுங்கிறதுல ஒரு தெளிவான நோக்கம் இருக்க வேண்டும். இந்த எபிசோடு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்கு, இன்னும் நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்கும் என்பது என்னுடைய திடமான நம்பிக்கை. அந்த லேர்னிங் ப்ராசஸ்ல, அந்த பயணத்துல இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.